அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
சித்தப்பா
மகனே துரியோதனா,
வாருங்கள் சித்தப்பா. என்ன சித்தப்பா என்ன திட்டு விடாக்கிறாங்க சித்தப்பா. சித்தப்பா
மகனே துரியோதனா,
அஸ்தினாபுரத்தை ஏதாவது குதுகுலமான வேலை செய்தாயா?
உனக்கு தெரியாம எந்த வேலையாவது நடக்குமாப்பா? எதுவுமே நடக்காத.
அதானே சித்தப்பா எந்த வேலையை என்ன விட்டு செய்யவே மாட்டாரு. யாராவது அழைத்து வந்தாயா?
அப்படி எனக்கு எதுவும் இன்னும் திட்டமில்லையே.
யாராவது இட்டு வந்தாயா?
ஆமாம், அழைத்து வந்தேனப்பா.
யார சித்தப்பா அழைத்து வந்தாய்?
உலக ரட்சகர் கோபால கண்ணனை அழைத்து வந்தேனப்பா.
ஏன் சித்தப்பா உலக லட்சங்கள் அந்த பாமர மக்களை காக்கக்கூடிய ஆண்டவனை அழைத்து வந்தாயே.
ஓ
அழைத்து வரும் நேரத்தில் வாடா மகனே நீ இட்டு போக வேண்டித்தானே.
ஆமா, அவர் அழகை காணவே ஓடோடி சென்று விட்டேனப்பா.
ஓடோடி செம்பவன போல அழைத்து வரும் நேரத்தில் என்னுடைய மாளிகைக்கு வர வேண்டித்தானே.
உன் வீடு என்ன, என் வீடு என்ன, அனைத்துமே ஒன்றுதானே, எல்லாமே உனக்கு தானப்பா.
நாங்க தங்களுக்கு கிரகம் விட்டு போனாயா?
அழைத்து சென்றேன்,
ஆண்டவர் என்ன செய்தாரா?
ஸ்தானபானம் செய்தார், எண்ணெய் சாய்த்து குடித்தார்.
எப்படி செய்தார்? ஏன் சித்தப்பா நாளும் கறிந்த அறிந்த மந்திரி மகா மந்திரி நமக்கு அந்த கண்ணன் ஒரு முதல்ல சமபந்தியா வேண்டும்.
ஓ மகாமந்திரி, ஆமா
அந்த ஆண்டவன் இரவு தங்க கூடாது. இரவு தங்கி நம்ம வீட்டுல சாணபானம் செய்தால் நம்ம வீட்டுல போனமா வீந்து போச்சு.
ஆமா, அப்படி இல்லையப்பா.
ஆ
நமக்கு சம்பந்தியா இருந்தாலும் அது ஒரு புறம் இருந்தாலும் உலக ஆட்சிக கோபால கண்ண நம்ம அனைவருமே காக்கக்கூடிய கடவுளா அப்பா.
ஆ ஆ ஆ
அதனால அப்படி அழைத்து சென்று
அழைத்து சென்று சாணபானம் செய்த ஆண்டவனுக்கு போஜனம் கொடுத்தாயா?
கொடுத்தேன்.
எப்படி போட்டா?
முப்பத்தி ரெண்டு வகை பலகார பத்திரத்தோடு அளித்தேன் அப்பா.
முப்பத்தி ரெண்டு பலகார பட்சத்தோடு ஆண்டவனுக்கு போட்டிய சாப்பாடு போடும் போது விட்டு போக வேண்டித்தானே.
ஆமா, ஐயோ, அவர் அழகை கண்டேன் அப்பா. அவர் அழகை பாரு, அழகை கண்டதுமே மழுங்கி தழங்கி இருந்து விட்டேன்.
ஆ ஆமா, அழகில மழங்கி தரங்கி விட்டால் சித்தப்பா பாதரட்சகனை என்னான்னு தெரியுமா உனக்கு?
ஓ அப்படின்னா தெரியலையா எனக்கு?
பாதரட்சகனை தெரியாது உனக்கு.
அதான் செருப்பு.
செருப்பு செருப்பு எதுல செய்வாங்க?
ஆமா, தோல்ல தான் செய்யணும்.
அதே தோல்ல செய்யக்கூடிய செருப்பை தங்கத்தால் தகடெடுத்து வெள்ளியால் கயிறு போட்டு அது செய்தாலும் என்ன, அதை எங்கே போடணும்?
ஆமா, எடுத்து கயிறு போட்டு செருப்பு செருப்பு தானடா, காலை தான் போடணும்.
யாரு தங்கத்துல செய்வ தலைமையில வச்சுக்கிறது?
செருப்பு செருப்பு தானே.
செருப்பு தங்கத்தால இருந்தாலும் செருப்பு செருப்பு தான், தோலா இருந்தாலும் செருப்பு செருப்பு தான்.
ஆமா, செருப்பு செருப்பு தான்.
அத்திமரம் இருக்குதா தெரியுமா?
ஆமா,
சித்தப்பா சித்தப்பாவுக்கு சிம்மாதனம் போடு.
உக்காந்து பேசு.
இது தாண்டி சிம்மாதனம் போடுவா ஒரே உடுப்பு இல்லைன்றாங்க சித்தப்பா உன்னை. ஆ சித்தப்பா, அத்திப்பழம் தெரியுமா?
வா மகனே துரியோதனா.
அத்திப்பழம் அது பார்த்தா எப்படி இருக்கும்?
ஆமா, செவந்த நிறமா இருக்கான்.
அதை புட்டு பார்த்தா அத்தனையும் சொத்த.
அத்தனை சொத்த. ஆமா,
உனக்கு எங்க அப்பா அஸ்தினாபுரத்திலே மகா மந்திரி பட்டம் என்னிடத்தில், ஆடை ஆபரணம் என்னிடத்தில், உணவு என்னிடத்தில், இருப்பிடம் என்னிடத்தில், இருக்க படுக்க ஆழ அத்தனை என்னிடத்தில், வந்த பாசம் பாண்டவிடத்தில், பகை என்னிடத்தில்.
உன்னிடம் தான், அதுவும் உன்னிடம் தான், அதுவும் உன்னிடம் தான். ஆமா.
தே தாசியின் மகனே, தே வேசியின் மகனே, தே வெப்பாட்டி மகனே, தே தோழிக்கு பிறந்தவனே, தே தெவடியா பையா, தே குத்தகாட்டி பையா, நீ தான் தெவடியா பையா.
ஆமாடா, என்னடா? ஏய், அடே சண்டாளா, அடா சதிகாரா,
மகவனுக்கார அம்மா இருக்கிறாள, அம்மா
உம்மாளுக்கு எந்த வேலை? உம்மாளுக்கு எந்த வேலை?
ஐயோ,
அம்மா இருக்கிறாள, ஏமா பெரியாரா?
சொல் சொல்ல.
ஓ எனக்கு அம்மா இருக்கிறா பார்.
யார் மம்மலா?
ஆ எங்க வீட்டு பத்து பாத்திரம் தேய்க்க வந்தவன் அம்மா.
உங்க அம்மாவாடா?
அடாடா,
உம்மா தாண்டா தேவடியா பையா.
நல்லா தேய்ச்சா
அம்மா பாத்திரம் துரு புடிச்சு எங்க பாத்திரம் தேய்ச்சதுல உங்க அம்மா பாத்திரத்தை தேய்ச்சி பிறந்த தேவடியா பையவன்.
அம்மாவாடா?
தண்ணியில் அஞ்சு விட்டுடும்.
ஆ எங்க வீட்டு மாட்டு சாணி மாறி கொண்டு வந்தவன் பட்டத்துக்கு உன்ன மகாமந்திரி ஆக்கி விட்டான். அம்மா இருக்கிறாள, பத்து ரூபாய் கொடுத்தா பல்ல காட்டுவா.
ஆ ஐயா,
அம்மாவாடா? டேய், வீணா அழிஞ்சு போவாதடா.
உம்மா தாண்டா ஐம்பது ரூபாய் கொடுத்தா கிட்ட வந்து பேசுவா.
இந்த மண்ணுக்கு நீ மண்ணா போவாதடா.
ஆ ஆ
நூறு ரூபாய் கொடுத்தினா வா தின்ன மேல உக்காருன்னுவா.
அடா பையா,
ஐயோ
இருநூறு ரூபாய் கொடுத்தினா உள்ள வாகனம் தண்ணி சாப்பிடுன்னுவா.
ஐயோ,
ஐநூறு ரூபாய் கொடுத்தா கண்டவனுக்கு முந்தாணி போடக்கூடிய தெவடியாளுக்கு பிறந்த தெவடியா பையா.
அடா சதிகாரா,
அந்த கண்ணனை அழைத்து வந்தது இல்லாமல், போஜனம் போட்டது இல்லாமல் தண்டோரா போட்டிருக்க கட்டளை மீறி செய்தாய தெவடியா பையா.
அடே படுபாவி, அட நாட்டுக்காரா, அட மோசக்காரா,
உம்மா ஒய்ங்க சொல்லி சொல்றேன். என்ன
அடே சண்டாளா, இப்பேற்பட்ட சபையில என்னை தரகுருவா பேசிவிட்டேன்.
என் முகத்திலே
தாசி மகனே தேசி மகனே என்று என்னை ஏசிவிட்டாய் அல்லவா? இனி ஒரு காலம் உன்னோடு நான் வாழ போவதில்லை.
எங்க எங்க போயிட்டா தெவடியா பையா போடா.
டேய் தளபதி, இனி ஒரு காலம் உன்னோட நான் வாழ போவது கிடையாது.
ஆ
நான் சென்ற பின்பு நீ இந்த நாட்டை நீ அரசால போவது கிடையாது.
ஆ
வானா வானா
இந்த மண்ணுக்கு நீ மண்ணா போக போற என ஏசினபார்.
ஆ
அதனால ஓர் நாளைக்கு உனக்கு தளபதியாக நின்று உனக்கு வெற்றியே தேடி வந்திருப்பேன்.
இங்க என்ன வச்சுக்கிற கையில?
தனுசு என்று சொல்லக்கூடிய
எப்படியா பையன் இந்த தடுத்து வச்சுக்கிட்ட எந்த இடம்லாம் வில்லு வச்சுக்கிற வில்லு வச்சுக்கிட்ட அஸ்தினாபுரத்தை ஏமாத்துக்கிறியா?
ஆமாண்டா. அதனால இதுவா பேசி காரணத்தினால இந்த வில்ல முறிஞ்சு போட்டு இன்னைக்கு காசி போட்டு
யோ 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 பாயா பாயா, அவன் தான் சின்ன பையன் ஏதோ தெரியாதனமா பேசிவிட்டான். அதுக்காக எப்பேற்பட்ட வில்லு அந்த வில்ல முச்சு போட்டு
வாழ முடியாயோ
பகவானா, ஏ பகவானா, நீ மோசமான இல்லையோ?
உன்னோட பிறந்த வில்லையா அது? ஏன் ஏய், அந்த ஆள் ஓடிப்பாரு எனக்கு தெரியுமா?
என் கொடிக்காம சொல்றத
ஐயா விதுராழ் வார,
சுவாமி, நான் உயிரோடு இருக்கும் பொழுது என்னை பெற்ற தாயை தாசி என்று தாசி என்று ஏசி விட்டானே சுவாமி.
அவங்ககிட்ட ஒண்ணும் பேச மாட்டேன்.
நூறு நாளைக்கு இந்த உயிரை வச்சிருக்கலாமா?
சரி விதுராழ் வார,
நீ தூக்கு போட்டு சாவாத கம்னு
எப்ப சாவந்த மகரே
விதுராழ் வார, நீ இதெல்லாம் வேணாம். இவன் முகத்துல இனிமே முடிக்காத. இந்த பாவத்தை தொலைக்க நேரா காசி யாத்திரைக்கு போ.
விழிக்க மாட்டேன். துளைக்கணும்னா நான் ஒண்டியா போகலாமா ஐயா?
உனக்கு பின்னால ரெண்டு பேரும் நான் அனுப்புறேன், நீ முன்ன போ.
யார அனுப்புறியோ இல்லையோ, இந்த நிர்வாகி திருட்டு முருகன் இந்த தேவராஜன் அனுப்புறேன்.
தம்முன்னே போ, தம்முன்னே போ.
நான் அப்படியே போறேன். என்னது சரி
ஏ சித்தப்பா, அம்மாளுக்கு பிறந்தவன அந்த ஆடு அவரு கூட அவுத்து வச்சுட்டு போடா செவடியா பையா.
மாதவா, டேய் வா. நம்ம வந்த வேலை ரெண்டு வேலை, ரெண்டு வேலையில ஒரு வேலை முடிந்தது சுலபமாக.
முடிஞ்சு போச்சு. ஆ
ஏன் விதுரன் வில் தான் இதுல சிறந்ததா இருந்தது.
ஆமா.
விதுரன் வில் முறிந்தது, விஜயன் வில் சிறந்தது.
ஆ விஜய். ஆ கேளு.
நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
ஏய் கண்ணா, அடனி வந்த செய்திகள் எல்லாம் கண்ணா, எதுக்கு அஸ்தினாபுரம் வந்தாய்?
வாய் மரியா, நான் வேண்ட துணை வருகிறேன்,
ஏய்
போடு போடு போடு.
என்னது?
என்னை வேண்டி விரும்பி அனுப்பியவர் பாண்டவர்.
ஆ
அவர்களுக்காக நாடு கேட்க வந்த குரா.
ஏய் கண்ணா, பாண்டவர் என்ன ஆனார் தெரியுமா? அட சூதாடி பாண்டவர்கள் மோசமானவே போனார்.
பாண்டவர்.
ஏய் கண்ணா, பாண்டவர் என்ன ஆனார் தெரியுமா?
என்னடா மரியாதை தெரியாதா?
அட ஓடிதான் போனவர்க்கு ஊரேது உலகமேது தேடிய பொருளமேது சேரவும் என்று குடிசையேது. மூடிய காடு சென்று முங்காண்டு ஓராண்டாச்சு பாடிய நூல் படிக்க பாராட்சி நடவும் காணா.
Kamala கமா, ஒரு பாட்டுக்கு எத்தனை வருஷம்?
மறையோ. ஆ, மூணு வருஷம்.
பத்திரத்துக்கு பாண்டு மூணு வருஷம் போவதுக்குள்ள பின்னாடி வர வைத்தா மூன்றாண்டு செல்லும்.
பன்னெண்டு செல்லம்.
பத்திரம் பன்னிரண்டு போவதற்குள்ள நிரப்பிட்டால் சொத்து அவன் தாவான்.
ஓய்
ஆமா,
பாண்டும் கெடு போச்சு, பத்திரமும் கெடு போச்சு.
எல்லாம் போச்சு.
கண்ணனுக்கு வந்து நிக்க தகாத ஆச்சு.
நட
ஏய் கண்ணா, நீ நடந்துடுவாய். நல்ல நாய சொன்னால் நடந்துடுவாய். நாட்டில் கொண்டு வந்தேன் காட்டுவான் என்ன என்னாலே
நான்
நடந்துடுவாய். ஏய் கண்ணா,
நீ கொடுத்திடுவாய், கொடுத்திடுவாய். விடு விடு அன்புள்ளவ வீண் வழி மோசம் வேண்டரெல்லாம் செய்வார் பரிகாசம். நீ கொடுத்திடுவாய்.
ஆ ஐயா
மருகா, பதிமூன்று வருடம் கழித்து வந்தா நாடு கொடுக்குறேன்னு சொல்லியடா. டேய், பாக்குறவங்க ஏளிதமா பேசுவாங்க.
ஆ ஆ ஏய் கண்ணா, அடனி பாண்டவர்க்காக நீ தூது நீ பறித்து வரத்தாகாதே.
வாங்கடா குடுத்துறா, பாதி நாடு பாதி நாடு குடுத்துறா.
ஏய் கண்ணா, காடு போனவனுக்கு நாட்டிலே இடம் கிடையாது.
ஓய் ஆ
ஆடு மாடு மேய்க்கும் கண்ணன் நீ நாடு கேட்க வர்ற தகாது. நீ வந்தவைய பார்த்து நடடா நாய.
யார நாயின்றான்?
உன்னதான்.
கோபம் கொள்ளாதே கோமானே, இந்த குமலைய மலசிமானே, இந்த குமலைய மலசிமானே, கோலம்பு நலத்திரு நீலத்திரு நலக்கண்டு அந்த குந்தி பெற்ற பிள்ளைகளுக்கு நான் கோரி வந்தேன் மக மதற்கு. ஏண்டா டேய், இந்த அவனியையும் பெற்ற இந்த நாட்டுக்கு ராஜான்றிய சொன்ன வார்த்தை காப்பாத்தணும்.
ஆ ஆ ஆ
ஆடா நீ அதுக்கு தான் கொடுக்காத போனா போய் போகுது.
ஆ ஆ
பங்காளியாச்சே, குந்தமாதேவி பெற்ற பிள்ளைகள் பாண்டவரை ராஜா.
ஆ ஏய் கண்ணா, பாண்டவர் எங்கே போனார்?
எங்க
அட காட்டுக்கு அவர் ஓடி போனார். சுடு நாட்டை கேட்க போனார். ஆண்டு பதிமூன்று ஆட்சியை விட்டது. ஏய் கண்ணா, உனக்கு கணக்கு வழக்குனா என்னாலே தெரியாது. உரைத்தவாறு காணல சென்ற பாண்டவர் வண்ணம் பன்னிரண்டு கழித்தார், அஞ்ஞாதவாசத்தை முடித்தார். மேலே மூன்று தினம் ஆகி போச்சு. நாடு அவனுக்கு கிடையாது. வந்தவைய பார்த்து ஓடு.
சரி, அவனுக்கு நாடு கொடுக்க தேவையில்ல.
ஆ
உன் சித்த தெளிந்திடுவாயே, உந்த சித்தப்படி மருகா, இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு மண்ணா போவாத.
ஆ ஆ ஆ
அங்கங்க மண்ணை கொண்டாந்து போய்க்கிட்டு தம்மு தம்முன்னு அடிக்கிறாங்கடா. டேய், மண்ணா போவாதடா, மண்ணுக்கு ஆசைப்படாதடா.
யாரு? ஏய் கண்ணா, அட நீ பங்காளி என்று சொல்லாதே, உன் பங்காளி தெரியாதே.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
இந்த எல்லையில் ஆட்டிட வல்லவனானடா. ஏய் கண்ணா, பாண்டவருக்கான வந்தவனுக்கும் போனவனுக்கும் இருந்தவனுக்கும் தங்கினவனுக்கும் பிறந்த கங்காள பசங்களுக்கு நாடு கிடையாது.
ஓய், கோபம் கொள்வதே சொந்த பாகத்தை தந்திடவுமே கோபம் கொள்வதே. மருகா, கோபமோ பாவத்தை உண்டாக்கும், கோபமோ ஆபத்துக்கு அறிகுறி.
ஆ ஆ ஆ ஆ கோவத்தை விட்டு
அதனால கோபத்தை விட்டு போனா போய் போய் பாதி நாடு வேணாம்.
ஏய் கண்ணா, ஐந்து ஊரும் கிடையாது.
அஞ்சு ஊர் ஆகிக்கலாம்.
ஆட ஆடு மாடு மேய்த்தவனு ஐவர்களை காத்தவனு. ஏய் கண்ணா, ஆடு மாடு மேய்த்தவனு ஐவர்களை காத்தவனு, நாடு கேட்க வந்தவனே, நாடு கேட்க வந்தவனே, நாடு கேட்க வந்தவனே, நான் எங்கேயும் போனா கண்ணா. ஏய், இது ஆடு மாடு மேய்க்கிறோம்.
மருகா
இந்த வீட்டுல இந்த வயல் புறத்துல ஏசினா அந்த வயல் விட்டு ஆடு மேய்க்கிறது. அதனால முன்னொருத்தன் வந்தான், இப்போ ஒருத்தன் வந்தான், நாட்டை மாறி வந்தேன் கண்ணா. ஏய், நாடு கிடையாது கண்ணா, செல்லு.
மருகா, பாதி நாடு ஐந்து ஊர் ஆகிக்கலாம்.
பாதி நாடு கிடையாது. ஏய் காட்டு மிராண்டி கன்னியா, நான் நாடு அழிப்பதென்ன முறையா? கண்டபடி பேசுகிறாய் வெறியா? நீ என்ன எனக்கு துறையா கண்ணா? நாடு கிடையாதுடா.
ஐந்து ஊரு,
ஐந்து ஊரும் கிடையாது, ஐந்து வீடும் கிடையாது, ஒரே வீடும் கிடையாது, ஐந்தடி மண்ணும் கிடையாது.
ஐந்து வீடு, ஒரு வீடாக்கி கூடாது. ஐந்து அடி மண்ணாக்கிலும் கூடுறான், ஒரு அடி மண்ணு.
ஒரே அடி அட காடு கிளியாய் போனவர்கள்.
கட்டாயமாக பின்னமால் வேண்டி கனவு. ஏய் கண்ணா, ஐவர் பிறந்தது சத்தா சிவ முனிவர் ஆசிரமே கானகம்.
என்னடா
ஐவர் பிறந்தது கானகம், ஐவர் வளர்ந்தது கானகம். அவருக்கு அளித்திருக்கிறேன் கானகம். நாடு கிடையாது, நாடோட்டி கிடையாது.
நாயே
ஏம்பா வணக்கங்கப்பா, ஏம்பா வணக்கங்கப்பா. பாப்பாங்க பாப்பாங்க பாப்பாங்க.
வாடா டேய், வாடா.
வா சுகந்தி, சுகந்தி, நீ விடு, நீ விடு.
போடா போடா.
நல்லா தானே
மகாராஜா, ஏய், ஏழாவது பாத்துல வாடா.
ஏய்
நீ வாழ போய் மாட்டேங்க.
ஏய்
ஏய்,
நல்லா தானே என்னடா
மகாராஜ்
ஏய் இந்த மரக்கட்டி மரக்கட்டி.
என்ன போய் பார்த்தா எப்படியா என்ன பண்றான்? ஏய் ஏய் ஓட்ட ஏய், என்ன யாருக்கு வச்சுக்கிறா?
ஏய் வா.
எப்படியா பையா? ஊரை விட்டு ஊரை விட்டு என்ன ஒண்டியா விட்டுட்டு போராட்டத்துக்கு போட்டு எவ்வளவு போய் போடுவான் அப்படியே. ஏய்,
யார் ஓடி ஓடி
என்ன பரவாயில்லை. ஏய்,
ஊர் மேல ஊர் கடை வாங்கி வச்சுட்டு மாதிரி என்ன ஊர் ஓட்ட விட்டு என்ன சொல்றீங்க நீ?
யாரா எப்படியா பையா? ஏய், என்ன பஞ்சாயத்து இருக்காதாங்க அவங்க கிட்ட என்ன என்ன?
ஏய் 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 கை கட்டு கை கட்டு ஏய் கை கட்டு கை கட்டு இரு இரு.
யோ, நீ யாரு? நீ யாரு?
ஏய் அங்க கூட மாட்டிங்க உஷாரு, இங்க ராஜபேட்டைக்கு வந்து உஷாரா இருக்கணும்.
சொல்லு மகாராஜா. ஆ ஆ மகாராஜா, நான் ரெண்டு பேரும் அண்ணன்.
ஏய் என்ன உங்க பிரச்சனை? ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேரா?
ஆமா
உங்களுக்குள்ள சண்டை?
மகாராஜா, நீயே சொல்லு.
ஆ ஆ ஏய் இங்க வா.
பெருத்த மகாராஜா.
ஏய் இருடா, சரிடா. எங்க பெரியப்பா தான் சொன்னார் உங்களுக்கு, இருடா வீட்டு போய் போறடா.
என்ன பிரச்சனை?
நோ நா
நான் பெரியவன், அவசியம்.
ஏய் நீ சின்னவனா? ஏய் நீ சின்னவனா?
நோ
நீ சின்னவனா?
ராகம்மா.
சொல்லு சொல்லு.
நான் பெரியவன், அவன் சின்னவன்.
ஆ ஆ
எங்க அப்பா நாலு ஏக்கரா பத்து நாலு
நான் ஏய்
ரவுடி ரவுடி ஆயிட்டான்.
இறங்கணும், இறங்குனா பிச்சு போட்டுருவான். உஷாருங்க நில்லு.
நாலு ஏக்கரா பத்து வச்சுக்கிறான்.
ஆ
ஒரு லட்ச ரூபாய் லோன் வாங்கி கட்டி போட்டான்.
ஒரு லட்சம் ரூபாய்.
அதை நான் அடிச்சேன்.
ஆ ஏ ஊர் விட்டு போனேடா.
எப்படி அப்பா ஊரை விட்டு போட்டான். வா, பத்து ரூபா அனுப்புறது கிடையாது,
போன மகாராஜா.
அனுப்புறதில்ல.
அனுப்புறது இல்லை. யார் கடை கட்டுவான்?
ஆமா ஏனா
யார் கடை கட்டுவான்? இப்போ கிடையாது. மாதிரி போயிருச்சா? பொன்னியார் கட்டினான்.
ஆ ஆ
பொன்னியார் கட்டினா எப்படியா போய் ரவுடி பசங்க கூப்பிட்டு கத்தி எடுத்து போறான்.
ஏன்டா ரவுடி பஸ் விட்டு வந்த?
மகாராஜா, அவன் அப்படிதான் பண்ணான்.
ஆ ஆ
பணம் கேட்டு வந்தேன் நானு.
பணம் வந்த உன்ன.
அவன் அப்படி பண்ணாம பண்ணதுக்கு தானே இட்டாங்க.
ஆ ஓட ஓடி
ஆ ஆள கூட்டாமா
மீதினா
அவன் பத்து பேர்
நாலாயிரம் பணம் தட்டு,
நாலு ஏக்கரா.
கூட்டாத கூட்டாங்க இல்லையா?
இருடா
நாலாயிரம் பணம் தட்டு.
ஆ பாக்க மாட்டியா?
நான் வாங்க தர மாட்டேன், தர மாட்டேன்.
போய் கேன்சல்.
நானும்
நீ
எங்க ஊரை விட்டு ஊரை போய் வந்து வந்து வந்து
ஏமா ஏய் ஏமா பெரியவனா, நாலு ஏக்கரா நிலம் ஊடு ஏத்தி துள மரம் ஊடு.
நாலாயிரம் பணம் நடக்குது.
நாலு தொலை மேல ஊடு.
ஆ நான் மட்டும்தானா?
ஆ ஆ
நீ பெரியவன். ஏ நீ சின்னவனா?
ஆ
நாலு ஏக்கரா நிலத்து ரெண்டு ஏக்கரா நிலம் அவனுக்கு குத்துடணும்.
ஆ காய ஓட மாட்டேன், காய ஓட மாட்டேன், காய ஓட மாட்டேன்.
ஏய்
பாத்தியா, ஒருத்த பேரு என்ன சொல்றான்?
ஏய் நீ கம்முனு கம்முனு.
ஏய் நீ கவனிரு, காவா காவா புடிச்சுக்கலாம் நம்ம நாலு தொலை.
பஞ்சாயத்து வந்து கம்முனு இருக்கணும். உன் பாகத்துல ரெண்டு ஏக்கராவில் நீ காவா போட்டுக்கோ.
ஆ
அவன் ரெண்டு ஏக்கராவில் நீ காவா போட்டுக்கோ.
ஆ ஊட விட மாட்டேன், ஊட விட மாட்டேன்,
அவன் கா ஊடு
மகாராஜா, இவன் கேட்டா மாட்டான் மகாராஜா.
ஆ
இவன் வெட்டியா சும்மா எல்லாத்தையும் மாதிரி ஏன் சொல்றான் பாத்தியா?
ஊட விட மாட்டேன்.
விட மாட்டான், ஊடு விட மாட்டான் பாரு.
ஊடு எத்தி தோல் மரம் ஊடு, நாலு தோல் மரம் ஊடு.
நாலு தோலம், நாலு தோலம். ஆமா ஆமா ஆமா.
ஏய் பெரியவனா, சின்னவனுக்கு ரெண்டு தோல் மரம் ஊடு விட்டுறா.
ஆ ஆ
டேய்
ஆ சரி.
ரெண்டு தோல் மரம் ஊடு விட்டுரு.
ஆ சரி சொல்ல மாட்டேன், சரி சொல்ல மாட்டேன்.
ஆ
சரி எந்த சரி.
ஏய் சரி போறா புடி விடுவோம்.
ஏய் சரி தோல் புத்தா வாங்கி குத்துறேன் நானு.
ஆ கடல் கடல்
குடு கெடுக்குதா? ஏய் குடிக்கிற தண்ணி.
குடிக்கிற தண்ணியா எங்க அப்பா பத்து கஞ்சி வச்சு போறான்.
ஆ ஆ ஆ ஆ பத்து காலத்துக்கு மேல வந்தா தானா?
இந்த பொறுப்பை விட்டு போட்டானா அது கீழே பத்து கஞ்சி வச்சுக்கிறேன். பத்து கஞ்சி மேல வந்து எடுத்துட்டான். பத்து கஞ்சி மேல வந்தா வேணும் தண்ணி.
அது
உட்கார
மகாராஜா,
ஆ
நாடகம் எப்படி தான் இருக்கியா?
நீ விடுடாய் மட்டும் இல்ல, உனக்கு போர் போட்டு விடுறோம், கம்முனு விடுறா
ஆ
நீ கம்பெனி போட்டு பாட்டுக்கலாம்.
நீ. ஆ
நாங்க பம்பு போட்டு வச்சுக்கிறோம்.
ஏய், அந்த மாடுக்குதா?
ஏய் மாடு மாடு பத்து லிட்டர் காக்குது.
எத்தனை லிட்டர் கறக்குது? பத்து லிட்டர் கறக்குது.
ஆமா
டேய் தப்புரா ரொம்ப ஆளாட்டுங்கிறான்.
ஏன் ஒரு மாத்தலுக்குது? ஏன்னு கேளு, பெரியவனுக்கு விட்டா சின்னவனுக்கு கஷ்டம், சின்னவனுக்கு விட்டா பெரியவனுக்கு கஷ்டம்.
ஆ
மாட்டை ஓட்டாது எங்கிட்ட விட்டுருங்க,
ஆ
மாட்டை ஓட்டாது எங்கிட்ட விட்டுருங்க.
ஆ
ஏன்
அப்படியே மாடு ஓட நீ விட்டு விட்டா
ஏ மாடு வந்து எவ்வளவு விற்கும்? ஐம்பதாயிரம் விற்குமா?
ஐம்பதாயிரம் விற்கும்.
ஒரு லட்சம் ரூபாய் செக்கு.
ஆ
ஆமா, பெரியவனுக்கு விட்டா சின்னவனுக்கு கஷ்டம், சின்னவனுக்கு விட்டா பெரியவனுக்கு கஷ்டம்.
ஆ ஆ
அதனால உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கு, அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செக்கு போட்டு கொடுத்துட்றான். ஏய், நாலு ஏக்கரா நிலம், ரெண்டு ஆ உண்மையா தான் போடுறேன்.
மகாராஜா, செக்கு ஏமாற போடு. ஆ
எம்மால போடு, எம்மால போடு.
ஏய் ஆ
அவன் வராத ஏமாத்தி விடுவான். ஏன் ஏமாத்தி வச்சுக்கிறான்?
ஏய், உனக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி உனக்கு ஐம்பதாயிரம் தனியா, உனக்கு ஐம்பதாயிரம் தனியா, பேசக்கூடாது.
தனித்தனியா.
ஏய், நாலு ஏக்கரா நிலத்து, ரெண்டு ஏக்கரா நிலம், நாலு தூண மரம் ஊடு, ரெண்டு தூண மரம் வீடு.
பாகம் பெருவனே ஆகி போச்சு.
அவனுக்கு கிணறுக்கு நீ வச்சுக்கோ, அவன் போர் போட்டு குத்துற, எதுவும் பேசக்கூடாது.
தென்னை மாட்டு பெரியாண்ட விட்டுருப்பா.
இருபது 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 கத்த கீரை இருக்குது.
ஆ
திருகிற திருகிற
ஏய், ஆளுக்கு பத்து கத்து எடுத்துக்கிட்டு போ.
ஆளுக்கு பத்து கத்தா.
அதுக்காக வித்த தருவான், வித்த வந்து போடுவான். அவனா வித்துட்டான்.
அவன் அவன் வித்துக்கிட்ட வித்து.
ஏங்க இங்க கேட்க ஒரு தேக்கிட்டு போனானே.
ஆ அடக்கு என்னடா நாலு வித்து அவனுக்கு பத்து கத்துமா?
ஏய், உனக்கு பத்து கத்த வித்து நீ எடுத்துக்கோ, அவன் பத்து கத்த வித்து அவன் எடுத்துக்கிட்டான்.
ஆ
கூரை ஏத்து மாற கீரை ஏத்து மாற கூட இருக்குது, முழுகிற கூட.
ஆ ஏய், முயல் கூட வச்சா பேச சாப்பிடான்.
அது என்ன பண்றது? ஆ
உனக்கு ஒரு கூட.
உலகம் பார்க்கறியா? தென்னை மரத்தை விட மாட்டேன், தென்னை மரம் விட மாட்டேன்.
அவனு ஏய், என்னதா
ஐயா பையா வந்தது பார்த்து எதுவும் விட மாட்டேன் விட மாட்டேன். நான் எதிர அவன் சொல்றேன்.
ஏடா நீ ஏன் தப்பாடா? எவ்வளோ காசு போட்டு மாடு போடுவா? நீ பாரு, ஊர் ஊர் சுத்தி வருவா. வர முடியாது, போடா.
ஏண்டா டேய், நேத்தா தென்னை எடுத்து போனீங்க, அதுக்குள்ளே பாக்குறீங்களாடா டேய்.
ஆ
ஏய், எத்தனை தென்னை மரம் இருக்குது?
நாலு.
நாலு தென்னை மரத்துல அவனுக்கு ரெண்டு தென்னை மரம் விட்டுரு.
ஆ நான் தண்ணி விட மாட்டேன், தண்ணி விட மாட்டேன்.
ஏய்
ஆ
ஏய் இருடா உடனே.
மகாராஜா
இடத்தாட்டு இடத்தாட்டு இடத்தாட்டுக்கு இது காய் போடுற இடத்தாட்டு. ஏய் ஏய் போம்மா.
ஏய், அதெல்லாம் விட்டுரு.
காய் விற்கிற இடத்தாட்டு ரெண்டுக்குது.
ஆளுக்கு ஒரு எத்தனை குத்துற, ஆறு குத்துறியா? ஏய் பெரியவனே,
ரெண்டு பேரும் ஒண்ணா கூட்டு. ஏய் தோல் மேல கை போடு. ரெண்டு பேரும் ஆமா, தோல் மேல கை போடு.
ஏய் ஏய்
தோல் மேல கை போடு. எதுவும் பேசக்கூடாது. தோல் மேல கை போடு.
ஏய், பெரியவன் வாங்க, சின்னவனுக்கு குத்துடணும்.
ஆ ஆ ஆ தீர்ந்து போச்சு.
ஏமாத்த கூடாது. செத்தானா பஞ்சம் தீர்ந்துச்சா?
போயாட்டுமா? போய் மகாராஜா.
ஏய்
நல்லபடியா பரிசுங்கப்பா.
மகாராஜா மகாராஜா.
ஏன்னு கேளு, பங்காளி சொத்து எவன் ஒருத்தன் ஏமாத்துறானோ உருப்படியாக முடியாது.
ஆ ஆ ஆ
இவன் சொத்து கொலை நாசம்.
மகாராஜா, எங்க பஞ்சாயத்து ஏத்து போய் எங்க பார்த்தாலும் தீர்ந்துருக்காதே.
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் கை போட்டுக்கோ.
நீ மகாராஜா பெருத்த மகாராஜா, உங்ககிட்ட வந்து பஞ்சாயத்து தீர்த்தான். ரெண்டு பேரும் கை போட்டான், கரெக்டா தீர்த்து விட்டான்.
போய் வரீங்களா? ஆ ஆ
அதே போல பாண்டூர் பாதி நாடு குத்துறான்.
பாதி நல்லா குத்துடா கிருஷ்ணருக்கு, பாதி நல்லா குத்துறா.
கை தூக்கி முடியாதானா? ஏய் கண்ணா, ஆஹா என்ன சொன்னாய்?
மருகா,
அகல் குலம் கண்ணா.
யோ சொல்லிட்டு மாட்டேன். ஆனா பெரியப்பா சொன்னாரு இதெல்லாம் பண்ண முடியாது பண்ண.
ஏய் கண்ணா, ஆடு மாடு மேய்க்கிற கண்ணா உனக்கு நாடு கிடையாது.
மருகா, மருகா, எதிர்க்க பூமியிடம் அது கோடே என்று ஆயிரம் சொல்லுகின்ற வையக மாண்டிருந்த காயில விளவ தவிக்கின்ற பாண்டவர்க்கு காயமே செய்யாவிட்டால் நீ கை போட்டு தாரும் அண்ணா.
ஆ
மருகா துரியோதனா, அப்படி என்றால் ஈக்கால் இருக்க நாடு கொலையர் என்று உரைத்தாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாண்டவர் ஒருபுறம், கௌரவர் ஒருபுறம், பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தம்.
ஆ
அப்படி பதினெட்டு நாள் யுத்தத்திலே ஒருவரை ஒருவர் யுத்தம் செய்து யார் ஒருவரை வெற்றி பெறுகிறார்களோ அவர்களது நாடு என்னுடைய கரத்துல கை போட்டு கூட.
ஆ ஆ ஆ ஆ அட கை போட்டு தானு
பாட வந்து
ஏய் கண்ணா, சண்டை யாரு செய்யலாம்?
வருகா பஞ்சவரோடு
ஆனா பஞ்சோடு போரு செய்யும்.
சத்தம் போட்டு
ஏய் கண்ணா, பஞ்சோடு போர் செய்வதா இருந்தால் ஆகாயவாணி அறிய, பூமாதேவி அறிய, சந்திர சூரியன் அறிய, முப்பத்து முக்கோடி தேவர் அறிய, எனக்கு இருப்பது பதினோரு கோடி சேனை, பாண்டவர் ஏழு கோடி சேனை.
வாய். ஆமா ஆமா சரி.
ஒருவருக்கு ஒருவர் கரத்தில் ஆயுதம் எடுத்து யார் சண்டை செய்கிறார்களோ அவர்களது நாடு என்று சூரியன் வந்திருக்கிறான்.
நாடு ஆமா
அவன் மேல ஆணையா சொல்ற, சண்டை செய்து வெற்றி பெறுவதற்கு நாடு இல்லையே காடு.
நாடு காடு.
ஆனால் கை அதைக்கும் என்றார்கள்.
ஆனால்
யா இரு இரு. போனா என்ன தெரியும்?
சரி சரி சில நேரம் சமர்த்தன துரியோதனன் கேள் வருகிறத கேள் நாளை படையுடன் வருவதற்கு முன்னேறி உழைத்த படிக்கு நாளை நேமக படிக்கு நாளை சரிவர சூரியன் உதயம் முன்ன குருட்சேத்திர வருகுவாயே.
புதுசாரம் கொடுத்தாரு இப்ப.
பெரியவர்களே,
ஆஃபீஸா?
கண்ணன் தூது மன்னன் வாது, கிருஷ்ணன் தூது துரியோதன் வாது என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்தோடு முடிவடைந்தது.